அந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மகாபாரதம். மகாபாரதத்துல தேவயானை திருமணம் பார்த்தோம், கசனோட சாபம் பார்த்தோம், கங்கை மைந்தன் பீஷ்மரை பார்த்தோம். இப்போ yayati பார்க்கலாம். அப்படியே தொடர்ந்தா போலயே உங்களுக்கு மகாபாரதம் தொடர்ந்து வருங்க. மற்ற க நிகழ்வுகள் எல்லாம் தொடர்ந்து வரும். பாண்டவர்களை முன்னோர்களை yayati சக்கரவர்த்தி வந்து தோல்வின்றதே அறியாதவன், பராக்கிரமசாலி. ஆஹ் பித்திருக்களையும் தேவர்களையும் ரொம்ப பயபக்தியோட பூஜை செஞ்சு வந்தா எல்லா பிரஜைகளுக்கும் நன்மை செய்து ரொம்ப கீர்த்தியும் அடைஞ்சிருக்கான் yayati சக்கரவர்த்தி. தர்மம் தவறாமல் ராஜ்யத்தை பரிபாலித்த yayati என்ன பண்றான், தான் மனைவி தேவயானைக்கு செய்த தவறின் பயனாக மாமனார் சுக்கராச்சாரியார் சாபம் போடுறாரு இல்லைங்களா, ஆஹ் திடீர்னு நீ மூப்பை அடைவா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு இதையும் அவரு சொல்லியிருக்காரு. ஒரு ச என்ன பண்ணா அவன் வந்து அந்த மூப்புல இருந்து விடுபடலான்ற இதையும் சொல்லியிருக்கிறார். அதாவது இந்த மூப்பை நான் நீ அடைஞ்சிட்ட, ஆனா என்னால மாத்த இயலாது, உன் மூப்பை நீ வேறு ஒருவருக்கு கொடுத்துட்டா நீ இளமை அடைஞ்சிடலாம், அதே உன் மூப்பை அவனுக்கு நீ திருப்பி தரலாம், மாத்திக்கலாம், எக்ஸ்சேஞ்ச் மாதிரி மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்றாரு சுக்கராச்சாரியார். ரூபத்தை அழிப்பதும் துன்பத்தை தருவதுமாக மூப்பை அடைந்தான் yayati. எல்லாருக்குமே தெரியும், நம்ம அந்த மூப்பு பருவத்துல நம்ம எவ்வளவு துன்பம் அடைவோம் அப்படின்ட்டு. அதுல நடு யவ்வனத்திலே ஒரு நடுத்தர வயது இருக்கிறவன் மூப்பு அடைஞ்சிட்டா ஆஹ் அதை கேட்கறதுக்கு சொல்றதுக்கு வேணுமா? எல்லாரோட பழிக்கும் பாவத்துக்கும் இகழ்ச்சிக்கும் ஆளாவாங்க. இவ்வாறு இயற்கைக்கு மாறாக திடீர்னு கிழத்தன தந்த யயாதிக்கு அஞ்சு அழகிய குமாரர்கள் புத்திரர்கள் இருக்கிறாங்க. இவர்கள் எல்லாமே கலைகளிலும் சோத்திர கலைகளிலும் பயிற்சி பெற்று நல்ல குணவான்களாக இருக்கிறார். அவங்கள அழைச்ச yayati, உங்க பாட்டனார் சுக்கராச்சாரியார் எனக்கு இந்த மாதிரி ஒரு சாபத்தை போட்டாரு, அதனால நான் வந்து நியம காலங்கள் எல்லாம் கழித்துட்டேன், நான் இன்னும் போகங்களை நான் திருப்தியாக அளிக்க அனுபவிக்கவில்லை, என் மூப்பை பெத்துட்டு எவன் உங்களை ஒருவன் என் இளமை பருவத்தை உங்களோட இளமை பருவத்தை எனக்கு கொடுங்க, நான் உங்களுக்கு ராஜ்யத்தை கொடுக்குறேன், அவன் அந்த ராஜ்யத்தை பரிபாலம் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாரு அந்த கிழவன். ஆனாலும் அவன் இளம் சரீரத்தோடு காம சுகங்களையே நான் அடைய விரும்புகிறேன்னு yayati அந்த மாதிரி சொல்றான். முதலில் மூத்த குமாரனை கேட்டான். அவன் என்ன சொல்றான், மகாராஜா உங்க கிழத்துத்தனத்தை நான் பெற்றுக்கொண்டேன், ராஜ்யத்துல என்ன சுகம் காண்பேன், பெண்களும் வேலைக்காரர்களும் என்னை கேலி செய்ய மாட்டார்களா, ஆஹ் நீங்க உங்க பிரியமான மத்த மகன்களை கேளுங்க அப்படின்றான் மூத்தவன். இரண்டாம் மகனை கேட்டதற்கு அவனும் பலத்தையும் ரூபத்தையும் மட்டும் அறிவையும் அழிப்பதையும் மூப்ப என்னை பெற்றுக்கொள்ள சொல்றீங்களே, என்னால முடியாது, எனக்கு அதுக்குரிய தைரியம் கிடையாதுன்னு ரெண்டாவது புத்திரனும் மாட்டேன்ட்டான்.
மூன்றாம் மகனும் கிழவனுக்கு யானை ஏத்த முடியாது, குதிரை ஓட்ட முடியாது, போர் புரிய முடியாது, பேச்சும் தடுமாறும், எனக்கு எதற்கு இந்த மூப்புருவம், நானும் தரமாட்டேன், அதனால உயிரோடு இருந்து என்ன பலன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் ஒப்புக்கொள்ள முடியாதுன்ட்டு மூணாவது மகனும் போயிட்டான். இவ்வாறு மூவரும் மறுத்துவிட அரசனுக்கு ரொம்ப கோபம் வந்தது. நான்காவது குமாரனை பார்த்து, சில காலத்துக்கு என் மூப்பை நீ பெற்றுக்கொள்ள கடவாய், ஆஹ் உன் இளமையை தந்தாயானால் உனக்கு நான் அதை திருப்பி கொடுத்துட்டு மறுபடியும் வந்து நான் மூப்பை எடுத்துக்கிறேன், வாழ்க்கையெல்லாம் அனுபவிச்சுட்டு அப்படின்றான். உடனே நாலாவது மகன், அரசனை மன்னிக்க வேணும், தட்டு தடுமாறி உடல் அசுத்தம் நீக்கத்துக்கு கூட நம்ம அடுத்தவங்களை பார்க்க வேண்டியிருக்கு, ஆஹ் சுதந்திரத்தையும் எல்லாத்தையும் இழந்து வாழ்க்கை துக்கத்தோட நடத்துறதுக்கு எனக்கு பிடிக்கல ஆஹ் அப்படின்னு நான்காவது மகனும் சொல்லிட்டான். இவ்வாறு நான்கு புதல்வர்களால் நிராகரிக்கப்பட்ட yayati ரொம்ப கவலையா இருந்தான். கொஞ்ச நேரம் கழிச்சு தன் சொல்ல எப்போதும் தவறாத கடைசி குமாரனை பார்த்து சொல்றான், நீதான் என்னை காப்பாத்தணும், இந்த மூப்பையும் இந்த கோரமான தோல் மடிப்பும் இந்த தள்ளாமையால இருக்கிறேன், நரையையும் சுக்கராச்சாரியாரோட சாபத்தால் பெற்றேன், இதை நீ என்னிடம் பெற்றுக்கொண்டா நான் சில காலம் போகங்களை அனுபவித்து விட்டு உன் இளமையை நான் உனக்கு திருப்பி தரேன் அப்படின்னு கேக்குறான். அதுக்கு உன் அண்ணன்மார்களை போய் நீ மறுத்துட வேண்டாம் அப்படின்னு ரொம்ப கெஞ்சி கதறி கேக்குறான் yayati. கடைசி ராஜகுமார குரு என்பவன் அன்பு மேலிட்டு தந்தையை நோக்கி சொல்றான், உங்க கட்டளைப்படி நான் சந்தோஷமா செய்யறேன் மகாராஜா, மூப்பையும் ராஜ்ய பாரத்தையும் நானே ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டு yayati அவனை கட்டி அணைத்து கொண்டான். அவன் தீண்டியவனு குமாரனோட இளமை வந்து yayati அடைந்தான். மூப்பை பெற்றுக்கொண்ட அவன் கடைசி மகனான புரு என்பவன் ராஜ்ய பரிபாலனம் செய்து பெரும் கீர்த்தி பெற்றான். yayati வந்து ரெண்டு பத்னிகளோடும் நீண்ட காலம் வாழ்ந்தும் கூட அவனுக்கு வந்து அந்த ஆசை தீரவில்லை. அதன் பின் குபேரனோடு உத்தியாவனத்துல ஒரு அப்சரத்தோட அநேக அப்சரசோட ஒரு பல காலமாக அங்கேயே இருக்கிறான். இவ்வாறு பல வருடங்கள் கழிந்தும் கூட அவனால எதிலையுமே திருப்தி அடைய முடியல. பிறகு மகனிடம் வந்து அவன் சொன்னானா, என் பிரியமான மகனே, காமத்தீயானது விரும்பியவற்றை அனுபவித்ததால் ஒருபோதும் ஆறாது. நெய்யினால் அக்னி ஆறாமல் மேலும் மேலும் ஜொலிப்பது போல விஷய அனுபவத்தினால் ஆசைகள் விருத்தியாகுமே தவிர தணிவது கிடையாதுன்னு படித்தேனே ஒழிய உண்மையை உணரல. இப்போதுதான் அறிந்தேன். நெல்லும் பொன்னும் பசுவும் பெண்களும் மனிதன் ஆசையை ஒரு நாளும் தீர்க்க முடியாது. விரும்பும் வெறுப்பும் இல்லாத சாந்த நிலையை அடைய வேண்டும். அதுவே பிரம்ம நிலை. உன் இளமையை நீ பெற்றுக்கொண்டு ராஜ்யத்தை கீர்த்தியோடு பரிபாலி அப்படின்னு சொல்றான் yayati. இப்படி சொன்ன yayati என்ன பண்றான், தன்னோட இளமையை மறுபடியும் வந்து இவனுக்கு திருப்பி கொடுத்துட்றான், புரு புருவுக்கு திருப்பி கொடுத்துட்றான். ராஜ்ய பரிபாலனை செய்வதை அமைத்து விட்டு yayati வனம் சென்றான். அங்கே பல ஆண்டு காலம் தவம் செய்து ஸ்வர்க்கம் அடைந்தான் yayati. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய ஆசைகள் வந்து எல்லா விஷயங்களும் விருத்தி ஆகுமே தவிர அது ஒருபோதும் அழிவதில்லை. அவன் சொல்ற மாதிரி நெல்லும் பொன்னும் பசுவும் பெண்களும் மனிதன் ஆசையை ஒரு நாளும் தீர்க்க முடியாது. நாமே விருப்பு வெறுப்பு இல்லாத ஒரு சாந்த நிலையை நம்ம அடைஞ்சாதான் அதுதான் பிரம்ம நிலை அப்படின்னு இது இது நமக்கு யயாதியோட கதை நமக்கு உணர்ந்தது. அடுத்த ஒரு பதிவுல விதுரனை பத்தி பாத்திரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருச்சி.